அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ tnpsc பொது தமிழில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். அந்த பகுதி எதில் இருக்குன்னா tnpsc சிலபஸில் அலகு 7ல் இருக்குது. பாடப்பகுதியில் ஏழாம் வகுப்பில் முதல் இயலில் ஏழாம் வகுப்பு முதல் இயலில் ரெண்டாவது செய்யுள் பகுதி ஒன்றில்ல இரண்டல்ல. ஏன் நம்ம இதை பார்க்க போகிறோம்னா, நமக்கு பாடப்பகுதி சிலபஸே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tamil அறிஞர்களும் tamil தொண்டும் tamil சான்றோர் இதை பற்றி உள்ளதான் சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழுக்கு பெருமையை சொல்லக்கூடிய ஒரு பாடல், அதனால் இதை பார்க்கலாம். ஒன்றல்ல இரண்டல்ல. இது யாருன்னா உடுமலை நாராயண கவின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தான் எழுதியிருக்காரு. தமிழ்நாடு நீர்வளமும் நில வளமும் மட்டுமின்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. அதே போல tamil மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைத்திறன் மிக்கவர்களாக விளங்கினர். இக்கருத்துக்களை விளக்கும் பாடலை அறிவோம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமையில்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் 8 தொகை. வான் புகழ் கொண்ட குறளோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். இது ஒவ்வொன்றுலையும் நம்ம வந்து பாட்டாக பாடணும்னா அது இந்த சொல்லணும், ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்லணும். உங்களுக்கு அதுக்கு டைம் நம்ம வேஸ்ட் ஆனால அதெல்லாம் நம்ம சொல்லலை. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. இதில் அவ்வளோத்துலேயுமே இந்த பாட்டில் வந்து தமிழில் உள்ள முக்கியமான நூல்களையும் அங்கே உள்ள பெரியவர்கள் வள்ளல்களை பற்றியும் சொல்லியிருக்கு. அந்த பாட்டுக்கு பொருளை பார்ப்போம். இதில் வந்து பாட்டுக்கு பொருளை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சொல்லும் பொருளும் பார்ப்போம். ஒப்புமை இணை, அற்புதம் வியப்பு, முகில் மேகம், உபகாரி வள்ளல். இதில் வந்து பாடலில் என்னெல்லாம் என்ன தொடை வகைகள்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றில்ல ஒப்புமை, இதில் வந்து அடி மோனை இருக்குது. அடுத்தடுத்த அடிகளில் முதலெழுத்து ஒன்றி வருவது தான் மோனை. செய்யுள்ள ஓ ஓ ரெண்டு எழுத்து ஒன்று போல் வந்துருக்கு, அது வந்து அடி மோனை. அதுக்கப்புறம் பகை வென்ற புகழ் கொண்ட, அதுலேயும் அடி மோனை இருக்குது. ப பூ ரெண்டு வந்திருக்கிறதுனால இது அடி மோனை. அப்புறம் இது வேறு இதில் வந்து எதுகை இருக்குதா பார்ப்போம். முல்லைக்கு சொல்லுக்கு அதில் எதுகை இருக்குது. இதில் வந்து கேட்குறேன், அந்த எதுகை மோனையை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்த பாட்டுக்கு பொருள் பார்ப்போம்.
அதில் ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமையில்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டுக்கு பெருமையை சொல்லணும்னா ஒன்று ரெண்டு கிடையாது, அவ்வளோ அற்புதம் இருந்து ஒன்று ரெண்டுன்னா சொல்லிடலாம். இங்கே நிறைய இருக்குது. அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமைகளை கூறினா அவை ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய இருக்குது, பலவாகும். தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம். தமிழ்நாட்டுக்கு பெருமையை சொன்னால் அவை ஒன்று ரெண்டு கிடையாது, வேற எந்த எவற்றோடும் இணை சொல்ல முடியாத விந்தை இதெல்லாம். இங்கே என்ன இருக்குன்னா தென்றலில் தேன் மணம் கமழும். இங்கே வீசக்கூடிய தென்றலில் தேன் மணம் கமழும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். இங்கே என்னெல்லாம் விளையும்னா சுவை மிகுந்த முக்கனின்னு சொன்னாலே தெரியும், மாப்பலா வாழை இந்த முக்கனிகள் இருக்கும், பலவிதமான கனிகள் இருக்கும் விளையும். பொன் போன்ற தானிய கதிர், நெல் இருக்குது, கோதுமை என்னெல்லாம் உண்டுமோ எல்லா தானியங்களும் இங்கே விளையும். பொன் போன்ற தானிய கதிர், நெல் எப்படி பொன் கலரில் தானே இருக்குது, அதை வச்சு தான் அவர் சொல்லியிருக்காரு பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டில் நன்செய் நிலம் ஒன்று ரெண்டு கிடையாது, பல நன்செய் நிலம் நல்ல விளைச்சலை தரக்கூடிய நிலை தான் நன்செய் விளைன்னு சொல்லுவாங்க. அது இதெல்லாம் நிறைய ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய நன்செய் நிலம் இருக்குது. அடுத்தது பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை. அடுத்து இதில் எதை சொல்லியிருக்காங்கன்னா அந்த நூல்கள், நம்ம tamil இலக்கியங்கள் உள்ள பெருமை வாய்ந்த நூல்களை சொல்லியிருக்காங்க. அதில் பரணி நூலை பற்றி சொல்லியிருக்காரு, பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை. அதில் முக்கியமாக கலிங்கத்து பரணி நமக்கு தெரியும். அதில் போரில் 1000 யானைகளை கொண்ட வீரனுடைய பெருமையை சொல்லக்கூடியதான் பரணின்னு சொல்லுவாங்க. அந்த பரணியை பற்றி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லி, பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். அடுத்தது செழும் பரிபாடல் கலம்பகங்கள் 8 தொகை. இல்லை வேற என்ன நூலெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா பரிபாடல், அதோட இசைப்பாடலான பரிபாடலை பற்றி சொல்லியிருக்காங்க. இசைப்பாடலான பரிபாடலும் கலம்பக நூல்களும் 8 தொகையும் வான்புகழ் கொண்ட திருக்குறளையும் அகம் புறம் ஆகிய மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும். எதெல்லாம் இருக்குதுன்னா பரிபாடல்னு சொல்லக்கூடிய முக்கியமான நூல் இருக்குது, கலம்பகம் சொல்லக்கூடிய நூல் இருக்குது, 8 தொகையும் இருக்குது, வானளவு புகழ் கொண்ட திருக்குறள் இருக்கிறது, அகநானூறு புறநானூறுலாம் இருக்குல்ல, அகம் புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியம்னு சொல்லனாலே அது வந்து அகநூறலாக இருக்கும், இல்லைன்னா அகப்பொருள் பற்றியதாக இருக்கும், இல்லைன்னா புறப்பொருள் பற்றியதாக இருக்கும். அது அகம் புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும் என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய இலக்கிய வளத்தை கொண்டது தான் நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ்னு சொல்லியிருக்காரு.
முல்லைக்கு அடுத்த இதில் எதை பற்றி சொல்லியிருக்காருன்னா, tamil வந்து வள்ளல்களை பற்றி சொல்லியிருக்காரு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முல்லைக்கு தேர் கொடுத்தவர் யாருன்னா பாரி. மழை மேகத்தை விட புகழ்பெற்றவன் பாரி. மழை மேகம்தான் அந்த உலகத்துக்கு மழையை கொடுத்து பயிர்கள் உயிர்கள் எல்லாத்தையும் காப்பாற்றுகிறது. ஆனால் அந்த மழை மேகத்தை விட புகழ்பெற்றவர் தான் யாருன்னா வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல். புலவருக்காக குமணவள்ளல் யார் என்ன செய்தார்னா, தன்னுடைய தலையே அந்த புலவருக்கு தாரேன்னு சொல்லிட்டு வெட்டி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு சொன்னவர் தான் குமணவள்ளல். இவர்கள் போல புகழ்பெற்று வாழ்ந்த வள்ளல்களின் வரலாறு ஒன்று ரெண்டு கிடையாது, அதை அளவிடவே முடியாது, அதையெல்லாம் நமக்கு சொல்லிட முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கார். இது இந்த நூலுக்கு ஆசிரியர் யாருன்னா பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படும் உடுமலை நாராயணகவி. இவர் tamil திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர். தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். இவரது பாடல் தான் இங்கு தரப்பட்டுள்ளது. நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்கு, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.